ஆமா, மாணிக்கத்தாகூர் ஜெயிச்சதோட சரி வரல.
அதான் இந்த தடவை மாணிக்கத்தாகூர் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஜெயிச்சாரு. ஆனா தொகுதி மக்கள் எதுவும் செஞ்சதா தெரியல.
இதுல வெற்றி வாய்ப்பு இந்த ஏரியால யாருக்கு அதிகமா இருக்கு?
Vijay Prabhakaran sir. நாங்க வந்து vijayakanthக்கு தான் போடுவோம், விஜய் பிரபாகருக்கு தான் போடுவோம்.
யார் மாதிரி வந்தா நல்லா இருக்கும்?
vijayakanth அவங்க அப்பா பதில் அவங்க வந்தா நல்லதுதான்.
vijayakanth மகன் தான் வாய்ப்பு இருக்கு சார்.
vijayakanth மகன் வந்தா வெற்றி ஆகும்.
இந்த ஏரியாவில் வந்து விஜயகாந்தனுடைய மைனருக்கு மகனுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு.
vijayakanth போடுவோம்.
யார் சார் வெற்றி வாய்ப்பு அதிகம்?
Manickam Tagore தான்.
இந்த விஜயபாஸ்கர் பிரபாகரன் வரலாம் அப்படின்னு வருவார் அப்படின்னு ஒரு தெளிவா தெரியுது.
இந்த ராதிகாவுக்கு சார் அதிக வெற்றி வாய்ப்பு இருக்கும்.
இந்த விருதுநகர் தொகுதியில வெற்றி பெற யாருக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு?
vijayakanth சார் பையன்.
இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் யார் வெற்றி பெற அதிகமா வாய்ப்பு இருக்கு?
தான் சார்.
ரெட்டல. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமா.
இதுல வந்து நம்ம விருதுநகர் தொகுதியில வந்து vijayakanth சார் பையன் பிரபாகரன் போட்டிடுறாரு.
ஆமா.
Manickam Tagore பழைய எம்பி போட்டிடுறாங்க. Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க.
ஆமா.
இந்த 3 பேர்ல யாரு வெற்றி பெறுவாங்கன்னு?
இந்த விருதுநகர் தொகுதியை பொறுத்த அளவுல Manickam Tagore போன தடவையும் வந்துட்டாரு, முந்தின தடவையும் வந்தாரு.
சரி.
சரியா ஒன்றும் செய்யலைன்னு மக்களுக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது.
சரி.
இந்த விஜயபாஸ்கர் பிரபாகரன் வரலாம் அப்படின்னு வருவார் அப்படின்னு ஒரு தெளிவா தெரியுது.
தெரியுது.
ஆமா.
சரியா.
ஆமா.
முன்னாடி Manickam Tagore எம்பின்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆமா, Manickam Tagore ஜெயிச்சதோட சரி வரல, இப்ப இன்னும் வரல, பார்க்கல.
இன்னும் வந்து கூட பார்க்கல. பிரபாகரனுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகம்.
அது அதிகமா இருக்குது.
இது எந்த ஊரியா?
இது சங்கரபாண்டியபுரம், சத்திரப்பட்டி, சம்சியாபுரம், சங்கரபாண்டியபுரம் ஆமா.
இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஏரியா. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்க பேரியா?
ராஜமயில்.
எந்த ஊரியா நீங்க?
சங்கரபாண்டியபுரம்.
எந்த ஏரியா பக்கம் வருது? சங்கரபாண்டியம்
சத்திரப்பட்டி ஏரியா, தொகுதி விருதுநகர் ஆமா ஆமா.
விருதுநகர் தொகுதியில இப்ப நம்ம விருதுநகர் பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன் விஜயபிரபாகரன், அப்புறம் Raadhika Sarathkumar, Manickam Tagore போட்டிடுறாங்க. இதுல யார் சார் வெற்றி பெறுவாங்கன்னு?
அதாவது இந்த ஏரியா ஃபுல்லா வந்து admk கொஞ்சம் செல்வாக்கு அதிகமா இருக்கு.
சரி.
அது மாதிரி திமுக அதிகாவும் vijayakanth கொஞ்சம் ஆதரவு நிறைய இருக்கு.
சரி.
அதனால இந்த தடவை மாணிக்கத்தாகூர் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஜெயிச்சாரு. ஆனா தொகுதி மக்கள் எதுவும் செஞ்சதா தெரியல.
தெரியல.
அதனால இது வந்து இந்த வட்டம் கண்டிப்பா மாற்றம் ஏற்படும்.
மாற்றங்கள் ஏற்படும்.
கண்டிப்பா ஏற்படும். அதுல விஜயபிரபாகரன் ஜெயிப்பார்.
ஜெயிப்பாரு.
ஆமா.
விஜயபிரபாகர் வந்தா நல்லா செய்வார்னு நினைக்கிறீங்களா?
ஒரு நல்லா செய்வார். அவர் vijayakanth அப்பா மாதிரியே கொஞ்சம் நல்லா பவர்ஃபுல்லா இருக்காரு.
பவர்ஃபுல்லா இருக்காரு, நல்லா பண்ணுவாரு.
நல்லா பண்ணுவார், நம்பிக்கை இருக்கு. அந்த தொகுதி மக்கள் எல்லாருமே கொஞ்சம் அவர் கொஞ்சம் செல்வாக்கு கொடுத்தாங்க.
Raadhika Sarathkumar வாய்ப்பு?
Raadhika Sarathkumar வந்து இங்க இப்ப bjp வந்து அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்ல.
இல்ல இப்ப பிரபாகரன் தான் இந்த ஏரியா.
இல்ல இல்ல. இந்த
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
உங்க பேரியா?
திருஞான சுந்தரம்.
எந்த ஏரியாவோ சார் நீங்க?
சங்கரபாண்டியபுரம்,
எந்த தொகுதியில வருது உங்களுக்கு?
விருதுநகர்.
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில வருது.
ஆமா ஆமா.
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில 3 பேர் பாராளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அதுல vijayakanth சார் பையன் Raadhika Sarathkumar, manickam tagore போட்டிருக்காங்க.
ஆமா.
யாரு சார் வெற்றி வாய்ப்பு அதிகம்?
Manickam Tagore தான்.
Manickam Tagore.
ஆமா.
சரி, அதுக்கு அடுத்து யார் சார் வர வாய்ப்பு?
அதுக்கு அடுத்து ராதிகா.
ராதிகா தான் போட்டி.
ஆமா.
Manickam Tagore வந்து தொகுதியில ஏதாவது நல்லா பண்ணிருக்காரு?
இருக்கும், நிறைய செய்திருக்க ஐயா.
அவர் தொகுதி பக்கமா நாங்க பார்த்ததே இல்லைன்றாங்க மாணிக்கத்தாகரை.
அப்படி சும்மா பொய். அடுத்த எதிர்கட்சிக்காரன் புரளி. ஆமா ஆமா.
மாணிக்கத்தாகர்னால வர வாய்ப்பு
நல்ல வாய்ப்பு இருக்கு.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்க பேரியா?
பேர் சண்முகவேலு.
எந்த ஊரியா?
இந்த
பேர் ஊர் பேரியா?
சங்கராண்டிரம்.
சங்கராண்டிரம். இப்ப பாராளுமன்ற தேர்தல், விருதுநகர் பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இதுல 3 பேர் போட்டிடுறாங்க. Manickam Tagore, vijayakanth சார் பையன், அப்புறம் Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க. இதுல யாருக்கு சார் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதிகமா இருக்கிறது vijayakanth. இந்த ஏரியாவில் வந்து விஜயகாந்தனுடைய மைனருக்கு மகனுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, பரவாயில்லை.
அதிகமா இருக்கு,
ஆனா முன்ன ஒரு உண்மையை சொல்றேன், முன்னால உள்ள ஒரு கட்சிக்கும் இப்போ ஒரு ஆளுங்கட்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு ஜனங்க கிட்ட. அதனால ஒரு பெரும்பாலும் எதிர்கட்சிகளுக்கு கொஞ்சம் ஓட்டு விடணும்னு வாய்ப்பு இருக்கு.
vijayakanth பையன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. சரி, நன்றி.
இப்ப விருதுநகர் தொகுதியில பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இதுல 3 பேர் போட்டிடுறாங்க. Vijayakanth பையன், சரத்குமார் ஒய்ஃபு, மாணிக்கத்தார் போட்டிடுறாங்க. இதுல யாரு ஜெயிக்கலாம்? யாருமா?
vijayakanth போடுவோம்.
Vijayakanth பையனுக்கா? அக்கா வணக்கங்க.
வணக்கம் சார்.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. இதுல வந்து நம்ம தொகுதியில வந்து 3 பேர் வேட்பாளரை போட்டிடுறாங்க. Raadhika Sarathkumar, அப்புறம் vijayakanth சார் பையன், அப்புறம் மாணிக்கத்தார் போட்டிடுறாங்க. இதுல வெற்றி வாய்ப்பு இந்த ஏரியால யாருக்கு அதிகமா இருக்கு?
Vijaya Prabhakaran sir.
எதுக்கு அவருக்கு அதிகமா எல்லாம் நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்க கொஞ்சம் மக்களுக்காக நல்லா செய்வாங்க, அவங்க அப்பா மாதிரி நல்லா மக்களுக்காக செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறோம்.
நினைக்கிறீங்க. இப்ப இது எந்த ஒரு ஏரியாமா?
இது வந்து விருதுநகர் மாவட்டம், sattur சட்டமன்ற தொகுதி, ராஜபாளையம் வட்டம்.
ராஜபாளையம் வட்டம். எந்த தொகுதி ஏரியா பேரு?
அய்யனாபுரம்.
அய்யனாபுரம். வணக்கம். இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் நடந்துட்டு இருக்கு, வரப்போகுது. இதுல 3 பேர் விருதுநகர் தொகுதியில போட்டிடுறாங்க. Manickam Tagore போட்டிடுறாங்க, vijayakanth சார் பையன் போட்டிடுறாங்க, அப்புறம் இவங்க நம்ம Raadhika Sarathkumar போட்டிடுறாங்க. இதுல யாருமா வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
Vijayakanth மகன் வந்தா வெற்றி ஆகும்.
எதுக்கு எல்லாருமே அவர் போடணும்னு நினைக்கிறேன்? vijayakanth பையனுக்கு பிடிக்கும், அதனால அவர் போடணும்.
எங்களுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தல் விருதுநகர் தொகுதியில அறிவிச்சிருக்காங்க. இதுல 3 பேர் போட்டிடுறாங்க. Vijayakanth சார் பையன், Raadhika Sarathkumar, பழைய மாணிக்கத்தாகர் எப்படி போட்டிடுறாங்க. இதுல யாரு வெற்றி பெறுவாங்க அந்த ஏரியால நினைக்கிறீங்க?
நாங்க வந்து விஜயகாந்துக்கு தான் போடுவோம், விஜய் பிரபாக்கு தான் போடுவோம்.
Vijaya Prabhakaran. எதுக்குமே எல்லாருமே இந்த Vijaya Prabhakaran சொல்றீங்க? எதுக்கு என்ன காரணம்?
அதுதான் அவங்க அப்பா செஞ்ச மாதிரிதான் அவங்க செய்யணும்னு நினைக்கும்.
பண்ணுவார்னு நினைக்கிறீங்க. அதனால வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. 2024 பாராளுமன்ற தேர்தல் வருது. Manickam Tagore, vijayakanth சார் பையன், இவங்க Raadhika Sarathkumar போட்டி போடுறாங்க. இதுல யாரு ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கம்மா?
vijayakanth ஜெயிச்சா நல்லதுதான்.
vijayakanth சார் யாருமா ஜெயிச்சா நல்லா இருக்கும்?
vijayakanth அவங்க அப்பா போதில் அவங்க வந்தா நல்லதுதான். அவங்க செஞ்சது மாதிரி இவங்க நல்லா உதவி செய்வாங்கல்ல.
இது எந்த ஊருமா?
அயனாபுரம்.
அயனாபுரம். எதுக்கு எல்லாருமே vijayakanth பையனுக்கு போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க நல்லா செஞ்சது மாதிரி இவங்களும் செய்வாங்கன்னு நம்பிக்கை தான்.
வீட்டு வேற யாரும் வர மாட்டாங்க. வேற யாரும் வாய்ப்புகள் இருக்கா? Raadhika Sarathkumar, மாணிக்கத்தாகூர் அவங்க
இவங்க வரட்டும், இவங்க தான் வருவாங்க. கண்டிப்பா இவங்க ஓட்டு இதுதான் வரும்.
Vijaya Prabhakaran தான். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
உன் பேர் சார்?
ஆனந்தமுருகன்.
எந்த ஏரியா சார் நீங்க?
சத்திரப்பட்டி சங்கரபாண்டியபுரம், விருதுநகர் தொகுதி.
சரி சார். இப்ப விருதுநகர் தொகுதியில இந்த பாராளுமன்ற தேர்தலில் 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன், அப்புறம் Raadhika Sarathkumar, மாணிக்கத்தார் போட்டிடுறாங்க. இதுல யாருக்கு சார் வெற்றி வாய்ப்பு?
இல்ல, ராதிகாவுக்கு தான் சார் அதிக வெற்றி வாய்ப்பு இருக்கும்.
ராதிகா.
ஆமா, bjp இயற்கையா தமிழ்நாடு உள்ள கொஞ்சம் ஆளெல்லாம் கூடியிருக்காங்க.
கூடியிருக்காங்க.
அதனால ராதிகா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ராஜு வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. நம்ம விருதுநகர் தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க. vijayakanth சார் பையன், Raadhika Sarathkumar, அப்புறம் மாணிக்கத்தார் போட்டிடுறாங்க. இதுல யாருக்கு நாச்சு வெற்றி பெற அதிகமா இருக்கு?
vijayakanth மகனுக்கு தான் வாய்ப்பு இருக்கு சார்.
வாய்ப்பு இருக்கு.
ஆமா சார்.
என்ன காரணத்தினால அவர் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப வந்து மாணிக்கத்தவர் வந்து 2-3 வட்டம் இது பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஒரு புதுமுகமா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் எதிர்பார்க்கறாங்க. ஆமா.
அதனால vijayakanth சார் பையனுக்கு இந்த ஏரியால வாய்ப்பு இந்த ஏரியா பேர் என்னாச்சு?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஏனாபுரம்.
ஏனாபுரம். எந்த தொகுதியோட ஒரு?
இது வந்து sattur.
தம்பி வணக்கம்.
சொல்லுங்க.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்சு இப்ப நம்ம வேட்பாளர்லாம் அறிவிச்சிட்டாங்க. விருதுநகர் தொகுதியில 3 பேர் போட்டிருக்காங்க. vijayakanth சார் பையன், Raadhika Sarathkumar, அப்புறம் நம்ம இவங்க மாணிக்கத்தார் போட்டிருக்காங்க. இந்த விருதுநகர் தொகுதியில வெற்றி பெற யாருக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு?
vijayakanth சார் பையன்.
vijayakanth சார் பையன். எதுக்கு அவரு vijayakanth எல்லாம்
இந்த தொகுதியில அதிகமா அவருக்கு தான் வாக்காளராக இருக்காங்க.
வாக்காளர் அதிகமா இருக்காங்க. அவரு நீங்க எந்த ஏரியா?
சத்திரப்பட்டி.
சத்திரப்பட்டியா? இந்த ஏரியால இப்ப vijayakanth சார் தான் வாய்ப்பு அதிகம்.
ஆமா சார்.
பையனுக்கு தான் அதிகம். சரி. வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் விருதுநகர் தொகுதியில 3 வேட்பாளர் போட்டிடுறாங்க.
ஆமா சார்.
vijayakanth சார் பையன், அப்புறம் Raadhika Sarathkumar, அப்புறம் வந்து நம்ம மாணிக்கத்தார் நிக்கிறாங்க. இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் யார் வெற்றி பெற அதிகமா வாய்ப்பு இருக்கு?
ரெட்டலை தான் சார்.
ரெட்டலை.
இல்லை சார்.
ரெட்டலை கொடுங்க.
கண்டிப்பா சார். சொல்லுங்க சார்.
இப்ப ரெட்டலையில வந்து யார் நிக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
தேமுதிக நம்ம vijayakanth பையன், சின்ன பையன் நிக்காங்க.
அவர் தான் இந்த ஏரியால வெற்றி வாய்ப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
உங்க ஓட்டு அவருக்கு தான் கொடுக்குமா?
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
எந்த ஏரியா சார் நீங்க?
நாங்க சத்திரப்பட்டி சம்சாரம் தான் சார்.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.